மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றிய அரிய செய்திகளை நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் உங்களுக்கு தந்துட்டுருக்கு. இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு வருடம் முழுசும் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், ஊர் இது ரெண்டையும் டைப் பண்ணி கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வருஷம் முழுசும் உங்களுக்கு மாதா பற்றிய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அன்பானவர்களே, இந்த இந்த வார தலைப்பு புனிதர்கள் மாதாவை பற்றி கூறிய மிக அழகான கருத்துக்களை பார்த்துட்ருக்கிறோம் டெய்லி. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கிறது பழமொழியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காவது வசனம். மிக அழகான வசனம், மாதாவை பற்றி பைபிளில் இருக்கின்ற ஒரு அருமையான வசனம். தூரத்தினின்று அப்பத்தை கொண்டு வருகிற கப்பல் போலானாள் என்று பழமொழியாகமத்தில் வாசிக்கிறோம். நமக்கு நித்திய வாழ்வை கொண்டு வருவதற்காக வானின்று இறங்கிய உயிருள்ள அப்பமான இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்த பேறு பெற்ற அந்த கப்பல் மாமரிதான். ஏனெனில் இயேசுவே சொல்கிறார், நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள அப்பம். அருளப்பர் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். அப்போ ஆண்டவரும் அதே தான் சொல்கிறார், நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவுன்றாரு. அதையே மாதாவுக்கான வசனம் பழமொழி ஆகமத்தில் அதான் சொல்லுது, தூரத்திலிருந்து அப்பத்தை கொண்டு வருகிற கப்பல் போலானால். அப்போ மோட்சம் வெகு தூரத்தில் இருக்குது. ஆண்டவர் மீட்பர் வெகு தூரம் நாலாயிரம் வருஷமாக காத்திருந்தாங்க, ஆண்டவர் வருவாரா வருவாரான்னு. அப்படி காத்து கொண்டிருந்த ஒருவர் மாதா என்ற கப்பலில் மூலம் வருகிறார். நமக்கு கிடைச்சது அந்த அப்பம் மாதா என்ற கப்பல் மூலமாக தான். மிக அழகாக அது நமக்கு பைபிள் நம்ம சொல்லுது. அதையே ஆண்டவரும் திரும்ப அதை அதை கன்ஃபார்ம் பண்ணுறார். அருளப்பர் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவுன்றார். அப்போ மாதா தான் அந்த உயிருள்ள உணவை வானத்திலிருந்து கொண்டு வந்த கப்பலாக இருக்கிறாங்க நமக்கு. புனித லாரன்ஸின் ரிச்சர்ட் அவர் சொல்கிறார், இவ்வுலகம் என்னும் சமுத்திரத்தில் இந்த கப்பலினுள் ஏற்றுக்கொள்ளப்படாத அனைவரும், அதாவது தேவ அன்னையால் பாதுகாக்கப்படாவிடில் வாழ்வை இழந்து போவார்கள். ஆகவே சோதனைகளுக்கு மத்தியில் நாம் அழிந்து போகும் அபாயத்தில் நம்மை காணும் போதெல்லாம், மேலும் இவ்வுலக ஆசாபாசங்களை எதிர்த்து போராடும் போது தேவதாயிடம் போய் உடனே, ஓ அம்மா, எங்களுக்கு உதவுங்கள், நாங்கள் அழிந்து போவதை காண நீங்கள் விரும்பாவிடில் எங்களை காப்பாற்றுங்கள் என்று அறைகூவலிடுங்கள்ன்றார். யாரு? லாரன்ஸின் ரிச்சர்ட். ஆக இந்த கப்பல் மாதா என்ற இந்த கப்பலுக்குள்ளே ஏறாதவங்கள் எல்லாம் அழிவைத்தான் சந்திப்பார்கள் என்றார் அவர், லாரன்ஸின் ரிச்சர்ட்.
மாதாவால் பாதுகாக்கப்படாவிடில் தங்களுடைய வாழ்வை இழந்து போவார்கள் என்று அழகாக சொல்கிறார். அடுத்ததா புனித அந்தோனினுஸ் என்ன சொல்கிறாருன்னா, மாமரியின் சிபாரிசின்றி அருட்கொடைகளை கேட்போரும் அவற்றை எதிர்ப்போரும் எதிர்பார்ப்போரும் இறக்கைகளின்றி பறக்க முயல்வோராவர் என்று அழகாகச் சொல்கிறார். மாதாவின் சிபாரிசின்றி, அவங்களுடைய தலையீடின்றி, பரிந்து பேசுதல் இன்றி அருட்கொடைகளை கேட்போரும் அவர் அவற்றை எதிர்பார்ப்போரும் இறக்கைகள் இல்லாத பறவைகளாக இருப்பார்கள். இப்போ மாதாவுடைய உதவியை, மாதாவுடைய பரிந்து பேசல நாம் கண்டிப்பாக நாட வேண்டும்ன்றார் அவர். அப்படி நாடாமல் போனால் பறவைக்கு எப்படி ரெண்டு ரெக்கை இல்லையோ அப்படி ரெக்கைகள் இல்லாமல் ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்கிற பறவையாக நாம் ஆயிடுவோம். ஏனெனில் பார்வோன் சூசையிடம், இதோ எகிப்து நாடு முழுவதற்கும் உம்மை தலைவனாக நியமிக்கிறேன், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று என்று கூறினான். பின்னர் தன்னிடம் உணவுப் பொருட்கள் தேடி வந்தவர்களை அவன் சூசையிடம் போங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஐந்து என்று சொன்னது போல் அருட்கொடைகள் கேட்டு போகும் நம்மை இறைவன் மாமரியிடம் போங்கள் என்று சொல்கிறார். ஆக எப்படி பழைய ஏற்பாட்டில் பார்வோன் மன்னன் அந்த பஞ்சத்தில் இருந்தப்போ அந்த நாட்டு மக்கள்லாம் அந்த நா மன்னன்ட்ட போய் கேட்குறாங்க, உணவு கொடுங்க, தானியம் கொடுங்கன்ட்டு. அவன் என்ன செய்கிறான்னா, அவனை கொடுக்கல, போய் சூசையிடம் கேளுங்கன்ட்டான். சூசையை அதுக்காக நியமித்து வச்சுருந்தான் அவன். எல்லாம் அந்த கருவூலகத்தினுடைய எல்லாமே அவன் பொறுப்பை கொடுத்து, நீ எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் நீ கொடு அப்படின்ட்டு போய் சூசையிடம் கேளுங்கள் அப்படின்னார் அந்த பார்வோன் மன்னர். அப்போ அருட்கொடைகள் கேட்டு போகும் நம்மை இறைவன் மாமரியிடம் போங்கள் என்று சொல்கிறார். ஆக மாதா கிட்ட தான் எல்லா அருள் வரங்களும் ஒப்படைக்கப்பட்டிருக்குது ஆண்டவரால். அப்போ மாதாவை தேடி போ, முதல்ல அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கன்றார் கடவுள். அப்போ மாதாவை புறக்கணிப்பது, மாதாவை எதிர்ப்பது, மாதாவை வந்து அவமதிப்பதெல்லாம் எவ்வளோ தப்பு பாருங்கள், ரொம்ப ரொம்ப தப்பு. இதை மாதாவுடைய எதிரிகள் இந்த வசனத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இந்த வசனம் பைபிளில் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். அதை போல் மாதாவை ஏற்றுக்கொள்ளும். எப்படி சூசையை ஏற்றுக்கிறீங்க? பார்வோன் மன்னன் சூசையை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையா பைபிளில்? அப்போ மாதாவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த மாதாவை பற்றி புனிதர்கள் கூறுகின்ற இந்த செய்தியெல்லாம் மிக அழகான புத்தகம். நீங்கள் கேட்பீங்க, இதெல்லாம் எங்கேருந்துங்க படிக்கிறீங்க அப்படின்ட்டு. இங்கிருந்து தான் படிக்கிறேன். இந்த புத்தகம் மரியாயின் மகிமைகள் என்ற மிக அழகான புத்தகம். மாதாவை பற்றி புனித அல்ஃபோன்ஸ் லிகோரியார் பல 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 புனிதர்கள் சொன்னதெல்லாம் இதில் எழுதி வச்சிருக்கார். அதில் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னால் மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடியை நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த மாதாவின் செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து மாதா பக்தியை பரப்புங்கள்.
தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.